ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். டீச்சர் சகோதரிகளுக்காக அவ்யக்த பாப்தாதாவின் மகா வாக்கியங்கள். அனைவரும் யாருடைய நினைவில் அமர்ந்திருக்கீங்க? ஒருவருடைய நினைவு இருந்ததா அல்லது இருவருடையது இருந்ததா? யார் ஒருவருடைய நினைவில் இருந்தீங்களோ அவங்க கை உயர்த்துங்க. மேலும் யார் இருவருடைய நினைவில் இருந்தீங்களோ அவங்களும் கை உயர்த்துங்க. இப்பொழுது அந்த இருவர் யார்? அவ்யக்த வதனவாசியா அல்லது வியக்த வதனவாசியா? நீங்கள் அனைவரும் ஆசிரியர்கள் இல்லையா? உங்களிடம் யாராவது மாணவர் வந்தால் அவர்களுக்கு என்ன இலக்கை கொடுப்பீர்கள்? அனைவருக்கும் என்ன பாடம் புகட்டுவீர்கள்? நீங்கள் ஆசிரியர்கள் இல்லையா? ஆசிரியர்கள் தனது ஆசிரியரை வெளிப்படுத்துவாங்க. மாணவர்களை எந்த விதத்தில் பேணி வளர்ப்பீங்களோ, அவங்களுக்கு இலக்கை காண்பிப்பீங்களோ, அவர்கள் பின்னர் ஆசிரியரை வெளிப்படுத்துவாங்க. ஒருவேளை நீங்கள் மாணவர் வந்தவுடனேயே அவ்வியக்த வதனத்திற்கு செல்வதற்கான இலக்கை அளித்தால் அவர்கள் அதற்கான வழியை ஒருபொழுதும் கண்டதே இல்லை அப்படின்னா எவ்வாறு சென்றடைவாங்க? முதல்ல முகவரி என்ன கொடுக்கப்படுது? நீங்கள் அருங்காட்சியகத்தில் என்ன புரிய வைக்கிறீங்க? மாணவர்களுக்கு என்ன அறிமுகத்தை அளிக்கிறீங்க? அவர்களுக்கு எந்த வழியை, எந்த இலக்கை காண்பிக்கிறீங்க? விதையை யார் விதைத்தது? விதை விதைதான். அந்த விதை ஒருவேளை கெட்டு போனாலும் கூட சமயம் வரும்பொழுது சில கிளைகளாவது முளைக்குது. மழை பொழிந்தால் முளைக்குது. நீங்கள் விதையை மறந்துட்டீங்க அப்படின்னா பிறகு எப்படி வழிகாட்டுவீங்க? விதை எது? ஆசிரியர் யுக்தி யுக்தாக பதிலளிக்கணும். சிறு குழந்தைகள் அல்ல இல்லையா? சிறு குழந்தைகளுக்கு முதலிலேயே கற்றுத்தரப்படுது. நீங்களும் கற்றுக்கொண்டு இவ்வளவு பரிபாலனையும் அடைந்து இப்பொழுது தேர்வு எழுத வந்திருக்கீங்க. கற்றலின் கூடவே தேர்வும் எழுதுவீங்க. இரு காரியங்களும் இணைந்தே நடைபெறும். தந்தை அவ்யக்த வதனவாசியாக ஆகிட்டார். ஆகவே நீங்கள் அனைவரும் கூட அவ்யக்த வதனவாசியாக ஆகணும். அவர் எந்த சிருஷ்டியில இருந்து கொண்டு அவ்யக்தமானார்? நீங்கள் எங்கிருந்து கொண்டு ஆக வேண்டும்? சாக்கார சிருஷ்டி இல்லையா? சிருஷ்டியோ முழு உருளையாக இருக்குது. சிருஷ்டியில முழு மரம் அடங்கியிருக்கு. ஆனால் சிருஷ்டியினுடைய இறுதி சங்கம யுகமாகும். சங்கம யுகமே மேன்மையானது.
ஆகையினால உங்கள் அனைவரையும் இங்கு கொண்டு வந்து சேர்த்தது. நீங்கள் தனது புகலிடத்தை மறந்துவிட்டால் பிறகு என்ன ஆகும்? புகலிடம் அளித்தவரும் மறந்து போகும். புகலிடத்தை தொடர்ந்து நினைவு செய்யுங்க. மேலும் பாப்தாதாவிடமிருந்து கிடைத்த கல்வியை தாரணை செய்யுங்க. தாரணையின் மூலம் பொறுமை மிக்கவராக உள்நோக்கு முகம் உடையவராக ஆவீங்க. அதன் மூலம் கலியுக ராவண ராஜ்யத்தை அழித்திடுவீங்க. இப்பொழுது பயில்வதற்கான காலமாகும், கூடவே தேர்வு எழுவதற்கான காலமாகும். இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் ஒன்று இருக்குது. இதன் மீதும் சற்று கவனம் செலுத்துங்க. எவ்வளவு காலம் வரை பாப்தாதாவின் மடியில் வளர்ந்தீங்க? மேலும் அந்த காலத்தில் என்னவெல்லாம் காரியம் செஞ்சிருக்கீங்க? சிலர் வெட்கப்பட்டு கொண்டு தான் செய்தவற்றை பாப்தாதாவிடம் மறைச்சிருக்கிறாங்க. தந்தையை பற்றி தெரிந்து கொண்டு அனைத்தையும் தந்தையின் முன் அர்ப்பணம் செய்யலை. அத்தகைய தவறு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு யார் நினைக்கிறீங்க? எவரும் தன்னுடைய மனதிற்கு தெரிந்து தவறு செய்யலை. ஆனால் கவனக்குறைவினால ஏற்பட்டுடுது. இவை அனைத்தையும் எழுதணும். பாப்தாதாவிடம் எவரெல்லாம் கூறியிருக்கிறார்களோ அவர்களும் கூட தமது முழு ஜாதகத்தை எழுதணும். இது இறுதி நேரம் இல்லையா? எண்பத்தி நான்கு பிறவிகளுடைய கணக்கு வழக்கு இங்கேயே முடிஞ்சிடுது. சத்தியம் மற்றும் தூய்மை அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை சொல்றாங்க. ஆனால் சத்தியம் மற்றும் தூய்மை இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சிருக்கல. இப்போ அதனுடைய ஆழத்துல சென்று முழுவதுமாக எழுதணும். அவ்யக்த வதனத்திலிருந்து பாப்தாதா குழந்தைகளுடைய சேவை செய்வதற்காகவும் மற்றும் தூய்மை ஆக்குவதற்காகவும் வந்திருக்கிறாங்க. தந்தை சேவை செய்கிற ஆதியிலிருந்து இறுதி வரை குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய சேவகனாக தந்தை இருக்கிறார். சேவை செய்வதற்காக சதா தயாராக இருக்கிறார். என்னுடைய குழந்தைகள் கிரீடம் போன்றவர்கள், கண்களினுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு தந்தைக்கு எவ்வளவு பெருமை இருக்குது. குழந்தைகளுக்காக சொர்க்கத்தை ஸ்தாபனை பண்ணி கொண்டிருக்கின்றார். அந்த சொர்க்கத்தில் வசிப்பவர் ஆக்குவதற்காக தயார்படுத்திட்டு இருக்கிறார். நான் லக்ஷ்மி நாராயணன் ஆவேன் என்று யார் நினைக்கிறீங்க? இத்தகைய லட்சியம் கிடைத்த பின்பும் கவனக்குறைவோடு இருக்கீங்க. ஆகையினாலே பாப்தாதா சேவை செய்வதற்காக வந்திருக்கிறாங்க. இறுதி நிலையினுடைய ஆதாரத்திலேயே எதிர்காலம் அமையுது. அந்துமதி சோகதி. காலம் போதுமானதாக இல்லை. நேரம் மிக அருகில் வரப்போகுது. பெண் சிங்கங்களாகிய சக்திகளாகிய நீங்கள் புஜங்களை தயார் செய்யணும். அப்பொழுது எதிரியுடன் போர் புரிய முடியும். ஒருவேளை தன் மீது நம்பிக்கை இல்லை, மேலும் பாப்தாதாவினுடைய முழுமையான அறிமுகம் இல்லை அப்படின்னா சக்தி சேனையாகவும் ஆக முடியாது. அந்த சக்தியினுடைய அலங்காரமும் ஏற்படாது. ஒருவேளை தனக்குள்ள சக்தியை தாரணை செஞ்சிட்டா பின்னால் வரக்கூடியவங்களுக்கும் கூட முழுமையான வழி கிடைக்கும்.
மேலும் அவர்கள் அனைவரும் சக்தி சேனையில் இணைந்துடுவாங்க. ஆகவே தன்னை உண்மையான ஆபரணமாக்குவதற்காக அனைத்து குறைகளையும் நீக்கி தூய்மையாக ஆகணும். எத்தனை விதமான தங்கம் இருக்குது? சிலது ஒம்பது கேரட் தங்கமாக, சிலது பன்னெண்டு கேரட்டாக இருக்குது. சுத்தம் சுத்தம் தான். கேரட் அப்படிங்கிற அந்த வார்த்தை நீங்கணும், தன்னை சீர்படுத்தணும். இப்பொழுது தன்னை சீராக்குவதற்கான சமயம் கிடைச்சிருக்குது. இந்த விஷயத்தை நல்ல முறையில் கவனத்தில் வைக்கணும். பூமியே பிளந்தாலும் தர்மத்தை விடக்கூடாது. எது தர்மம், எது பூமி தெரியுமா? ஒரு முறை உறுதிமொழி செய்தானது. பாப்தாதாவுக்கு கரத்தை கொடுத்த பிறகு தர்மத்தை விடக்கூடாது. பதிவிரதைகள் தமது தர்மத்தில் மிகவும் உறுதியாக இருப்பாங்க. உண்மையிலும் உண்மையான சீத்தை, உண்மையான லட்சுமியான நீங்கள் மகாலட்சுமியாக போகிறவங்க. தன்னுடைய லட்சியத்தை விட்டு ஒருவேளை கீழே இறங்கி இருந்தீங்க அப்படின்னா பின்னர் குதித்து லட்சியத்தில் அமருங்க. பாப்தாதா குழந்தைகளாகி உங்களுடைய சேவை செய்வதற்காக சேவகனாக ஆகி ஞான கல்வியை அளிச்சிட்டு இருக்கிறாங்க. கட்டளையிடுறது கிடையாது, ஆனால் படிப்பினை கொடுக்கின்றார்கள். ஏன்னா தந்தை ஆசிரியராகவும் இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார். ஒருவேளை குழந்தைகளுக்கு கட்டளை கொடுத்த பின்னாடி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா அது நல்லது கிடையாது. அதனால படிப்பினை அளிக்கிறார். இன்று அஸ்திவாரம் போடப்படுது, சிறு குழந்தைகளுக்கு திலகம் இடப்படுது. என்ன செய்யணும், எவ்வாறு ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு வழி சொல்லப்படுது. உங்கள் அனைவருக்கும் ஏற்கனவே வழி கிடைச்சிருச்சு. நீங்கள் பிறருக்கு வழி காட்டுவதற்கு நிமித்தமாக இருக்கீங்க. ஒருவேளை அந்த வழியில ஏதாவது குழப்பம் ஏற்பட்டா அதை நீக்கணும். இப்பொழுதும் கூட நீக்கலை அப்படின்னா சக்திகளுக்கு எதிர்காலத்துக்காக என்ன பலம் கிடைச்சுள்ளதோ அது அழிந்துடும் அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. அத்தகைய நிலை பாப்தாதாவுக்கு ஆங்காங்கு தென்பட்டு இருக்குது. ஆகையினால குழுவில் அனைவருடைய உள்ளங்களையும் ஒற்றுமையாக ஆக்குவதற்காக, முழுமையாக வழியை காண்பிப்பதற்காக உங்களை வரவழைச்சிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் குஷி இருக்கும். சிறு சிறு குழந்தைகளை எங்கேயாவது விழா முதலியவைக்கு அழைத்து சென்றால் புது ஆடை அணிந்து கொண்டு அங்கு செல்வோம் என்று மிகுந்த குஷி ஏற்படுது இல்லையா? நீங்கள் அனைவரும் எத்தகைய புதிய ஆடை அலங்காரம் செய்யணும்? ஒரு பக்கம் சேவகராகவும் ஆகணும். சேவகர் அப்படின்னா பதித்த ஆத்மாக்களை சீர்திருத்தணும். அந்த சேவையை நிலையாக செய்யுங்க. நீங்கள் அனைவரும் வரப்போகிற ஆத்மாக்களை எவ்வளவு சீர்திருத்தணும், எவ்வாறு தடைகளை விளக்கணும்? அம்புல கூர்மை இருந்தால் ஒரே தடவையில் முழுவதுமாக அம்பு தைத்திடும். அந்த ஆத்மாவுக்கும் முன்னேற்றம் ஏற்பட்டுடும். சின்ன சின்ன குழந்தைகள் யாரை சீர்திருத்தம் செய்வீங்க? எந்த மலையை தூக்கி இருக்கீங்க? மலையை தூக்குவதற்கு யார் நிமித்தமாக இருக்கிறாங்க? கோப கோபியர்கள் இல்லையா? எப்பொழுது கடமையை முழுமையாக செய்வீங்களோ அப்பொழுதே கோபிகையாக முடியும்.
அவ்வளவு வலிமை இருந்தால் மட்டுமே மலையை தூக்க முடியும். ஆகையினால இந்த அனைத்து விஷயங்களை பற்றியும் தெளிவுபடுத்துவதற்காக தந்தை வரவேண்டியதாக இருக்கிறது. மற்றபடி ஒரே தடவையில் பாப்தாதா திலகம் வச்சிட்டாங்க. குங்குமம் போட்டா அல்லது சந்தனமா? குங்குமம் போட்டு முகத்துக்கு அழகு, சந்தனம் ஆத்மாவுக்கு அழகு சேர்க்குது. நீங்கள் ஆபரணம் கூட தோற்றத்தை அழகுற செய்வதற்காக அணியக்கூடாது, உலகுக்கு காண்பிப்பதற்காக ஆட அணியக்கூடாது. ஆனால் உலகத்தினர் விரும்புமாறு மற்றும் உள்ளம் விரும்புமாறு அகத்தில் தன்னை அலங்கரிக்கணும். அதாவது குண ஆபரணம் அணியணும். உலகத்தினர் விருப்பமானது வெளிநோக்கு முகம், உள்ளத்தின் விருப்பமானது உள்நோக்கு முகம். ஆகவே உள்நோக்கு உடையவராக ஆகி தன்னை அலங்கரிக்கணும். உலகத்தினர் விருப்பத்தின்படி சொற்பொழிவு ஆற்றப்பட்டது, மகிழ்விக்கப்பட்டது. ஆனால் சொற்பொழிவில் என்ன ரகசியம் புதைந்திருக்குதோ அது ஒவ்வொன்றும் தன்னுடைய கர்ம இந்திரியங்களில் நிரப்பணும். அப்பொழுதுதான் அழகு பெறுவீங்க. உங்கள் செயல்களில் இருந்து தெய்வீக குணங்கள் வெளிப்படணும். அலங்கரிப்பதற்காகவே தெய்வீக குணங்களை பற்றிய வகுப்பு நடத்தப்படுது. அப்படி அலங்கரிக்கப்பட்டவராகி சங்கமயுகத்தை கழிச்சிடணும். பிறகு தன்னுடைய வீடு போகணும். பிறகு வீட்டிலிருந்து எங்கே செல்லணும்? மாமனார் வீடு. கன்னிகை மாமனார் வீடு செல்கின்றார். ஒருவேளை எழுத படிக்க தெரியாதவராய் புத்தி கூர்மை இல்லாதவராய் இருந்தார் அப்படின்னா மாமியார் மாமனார் இவரிடம் எழுதுவதற்கான அமர்வதற்கான நான் முறையில் நடந்து கொள்வதற்கான புத்தி இல்லை என்று சொல்வாங்க. இப்போது நீங்கள் மாமனார் வீடு செல்லணும். ஆகவே தந்தை காலடியை பார்ப்பது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு கர்ம இயந்திரத்தையும் கவனிப்பார். காலடி என்ற வார்த்தை பெரிய அளவிலானது. ஒரு அடியில் கோடி பலன் கிடைக்கிது. அது தன்னுடைய நன்மைக்காக கிடைக்கிது. ஆனால் கர்ம இயந்திரங்களை அலங்கரிக்கணும், ஆபரணம் அணிந்து செல்லணும். இப்பொழுது அலங்கரிப்பதற்காக யாரிடம் வந்திருக்கீங்க? பாப்தாதாவினுடைய வீட்டிற்கு, அதாவது தன்னுடைய வீட்டிற்கு வந்திருக்கீங்க. அலங்காரம் செய்விப்பவர் யார்? விவாக நிச்சயம் செய்யப்பட்டவருக்கு ஆபரணம் செய்பவர் ஒருவர் இருப்பார், அணிவிக்கக்கூடியவர் வேறொருவராக இருப்பார். ஆகவே இப்பொழுது அலங்கரிச்சிட்டு செல்லணும். புரிந்ததா? நீங்கள் அனைத்தும் புரிந்து கொண்டு புத்திசாலியான ஆசிரியர்களாக இருக்கீங்க. பதினைந்து நாட்களே முடிவை இறுதி முடிவாக கருதுங்க. அவ்வளவு முயற்சி செஞ்சு திறமையுள்ள ஆசிரியராக அனைவரும் ஆகணும். பிறகு எப்பொழுது தன்னுடைய சேவை நிலையத்துக்கு சென்று பராமரிப்பீங்களோ அப்பொழுது வரக்கூடியவங்களுக்கு திருஷ்டி மூலமாக சத்தியுக சிருஷ்டியை காண்பிக்கணும். குண ஆபரணங்களை நன்முறையில் அணிந்தால் மட்டுமே இந்த நிலை சாத்தியமாகும். ஒருவேளை கவனக்குறைவினால ஏதாவது ஒரு நகை கீழே விழுந்துவிட்டால் நஷ்டமும் விளையும். மேலும் அலங்காரமும் அழகற்றதாக ஆகிடும். ஆகினால் அழகை போக்கக்கூடாது, ஆபரணங்களை கழட்டக்கூடாது. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சிறிய விஷயம் அப்படின்னு நினைச்சா சகஜமாக புரிந்துடும்.
ஒருவேளை மிகப்பெரிய உயர்ந்த ஞானம் அப்படின்னு சொன்னால் யாரும் வரமாட்டாங்க. ஏழு நாட்களில் ஜீவன் முக்தி அப்படிங்கிற பிராப்தி கிடைக்குது அப்படின்னு சொன்னால் லாட்டரியை பெற அனைவரும் வருவாங்க. அனைவரும் லாட்ரி வாங்குறாங்க. பின்னாடி லாட்டரியில் எவருக்காவது கொஞ்சம் கிடைத்தால் அதிர்ஷ்டம் இருப்பதாக நினைக்கிறாங்க. வாய்ப்பு இருக்குது. யாருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாம். சிலருக்கு பெரிய லாட்ரி கிடைக்குது, சிலருக்கு சிறியதாக கிடைக்குது. தேர்வு இறுதியில் நடைபெறும். மூன்று எண்கள் வெளிப்படுவாங்க. யார் எவ்வளவு முயற்சி செய்வாங்களோ அதனுடைய அனுசாரம் எண் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்வது தன்னுடைய கையில் தான் இருக்குது. ஆகையினால இப்பொழுது காத்திருக்க கூடாது, மாறாக ஏற்பாடு செய்து கொண்டே இருக்கணும். நல்லது. மிகுந்த பொக்கிஷம் கிடைச்சிடுச்சு. இப்பொழுது அவற்றை தன்னிடம் சேமிச்சு வைங்க. மேலும் பசுவை போல அசை போடணும். நீங்கள் அனைவரும் பசுக்களாகவும் இருக்கீங்க, கோபியர்களாகவும் இருக்கீங்க. மலையை எப்படி தூக்கணும், பசுவாகி எப்படி அசை போடணும் அப்படிங்கிற இந்த காரியத்தை இந்த பட்டியில் செய்யணும். பல வேடத்தை தரித்து பல காரியங்களை செய்யணும். பட்டியின் தினங்களுக்குள்ள அனைத்தையும் அனுபவம் செஞ்சிடணும். எந்த அளவு முயற்சி செய்வீங்களோ அந்த அளவு முடிவு வெளிப்படும். சம்பூர்ண நிலையை அடைவதற்கான லட்சியம் என்ன, சாதனம் என்ன அப்படிங்கிறத அறியணும். சாதனம் கிடைச்சிட்டா லட்சியத்தை பற்றி கொள்வீங்க. சாதனம் கிடைச்சிட்டா லட்சியத்தை பற்றி கொள்வீங்க. ரத்தனங்களை பகுத்தறியும் வேண்டும் இல்லையா? முழுமையான மதிப்பு கொடுக்கணும். நகையினுடைய மதிப்பை பொற்கொள்ளரே கண்டறிய முடியும். எவரிடம் கண்டறியும் தன்மை இல்லையோ அவரிடம் மதிப்பு இருக்காது. நகையில மெருகும் ஜொலிப்பும் இருந்தால் மட்டுமே அதனுடைய மதிப்பை கணிக்க முடியும். அப்பொழுதே மதிப்பும் இருக்கும். அதை பற்றி தெரிந்தவர்கள் அறிந்து கொள்வாங்க. ஜொலிப்பு இல்லை அப்படின்னா யார் வாங்குவாங்க? உண்மையான நகையா அல்லது போலியானதா அப்படின்னு தெரியல. பணமும் கொடுத்து நகையும் பயனற்றதாக ஆகிட்டா என்ன செய்வது அப்படின்னு எண்ணுவாங்க. ஆகவே உங்கள் அனைவருடைய அனைத்து அலங்காரங்களும் முழுமை பெற்றுட்டா வாங்குறவங்களும் வருவாங்க. மேலும் நீங்கள் வதனவாசியாக ஆக்கிடுவீங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.